ஒரு திறமையான நிர்வாகி, கிளைக்கழக செயலாளர் இருந்து அமைச்சர் பதவி வரை உயர்ந்தவர். இதற்கெல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர் அல்ல. காரணம்,
Meriba paneer soda. I trust Meriba.
அதான் சொல்கிறேனே, விநாசகால விபரீத புத்தின்னு ஒரு சமஸ்கிருதத்தை சொல்லுவாங்க. அது போல இந்த கொல்லிக்கட்டையை எடுத்து தலையை சொரிஞ்சிக்கிற வேலைகளை பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார். அவர் அழிவை அவரே தேடிக்கொண்டிருக்கிறார். கழகத்துல இன்றைக்கு எனக்கு தெரிந்து மிகவும் மூத்த நிர்வாகி, புரட்சி தலைவர் காலத்திலே மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக, மாவட்ட செயலாளராக பணியாற்றி, புரட்சி தலைவர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அம்மா அவர்களின் தலைமையை ஏற்று அப்பொழுது ஈரோடு மாவட்டத்தில் இருந்த பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்கள்ல இவரோடு சேர்த்து ஏழு பேர் அம்மாவுக்கு ஆதரவாக அழைத்து வந்தவர். அன்றைக்கு அமைச்சராக இருந்த அண்ணன் முத்துசாமி அவர்கள் கூட நான் அவரையும் சேர்த்து நான்கு பேர் தான் ஜானகி அம்மானிக்கே சென்றார்கள். அந்த அளவு அம்மாவின் விசுவாசி, தீவிரமான ஒரு தொண்டர், ஒரு திறமையான நிர்வாகி, கிளைக்கழக செயலாளர் இருந்து அமைச்சர் பதவி வரை உயர்ந்தவர். அவரை அவர் வந்து இதற்கெல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர் அல்ல. காரணம், அதிமுக என்கிற கட்சியே இன்றைக்கு இல்லை. அவர் புரட்சி தலைவர் ஆரம்பித்த அதிமுக என்கிற கட்சி இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு இருப்பது இடிஎம்கே. அதில் நீக்கப்பட்டதை கண்டு அவர் ஒன்றும் அதற்கெல்லாம் வருத்தப்படக்கூடிய நபரும் அல்ல. பசும்பொன்னுக்கு அவர் தேவர் அவர்கள் நினைவிடத்தில் நேற்றே சொன்னேன், அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலும் சரி, எதிர்கட்சி தலைவர்களாக இருந்த காலத்திலும் சரி, ஒவ்வொரு ஆண்டும் அம்மா அவர்கள் வருவதற்கு முன்பு அங்கே பாதுகாப்புக்காக, அம்மாவின் பாதுகாப்பு, அங்கே அந்த நிகழ்வுகளை வந்து அதையெல்லாம் கவனித்து செல்லக்கூடிய, கண்காணிக்கக்கூடிய ஒரு மூத்த நிர்வாகி அவர். அந்த அம்மா அவர்கள் காலத்தில் வந்தது போல இன்றைக்கும் வர வேண்டும் என்று அவர் அரசியலுக்காக வரவில்லை. பசும்பொன் தேவர் அவர்கள் எல்லா இயக்கங்களும் எல்லா தரப்பு மக்களும் அங்கே ஒரு கோயிலை போல் வந்து செல்கின்ற இடத்திற்கு அவரும் வந்தார். அதான் சொல்கிறேனே, விநாசகால விபரீத புத்தின்னு ஒரு சமஸ்கிருதத்தை சொல்லுவாங்க, கேளுங்க. அது போல இந்த கொல்லிக்கட்டையை எடுத்து தலையை சொரிஞ்சிக்கிற வேலைகளை பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார். அவர் அழிவை அவரே தேடிக்கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. நாங்கள் கூட வீழ்த்த வேண்டிய தேவை இருக்காது, அவரே வீழ்த்து விடுவார் என்பதுதான் இதை உணர்த்துகிறது. இல்ல, எனக்கு ஜோசியெல்லாம் தெரியாது. அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை பழனிசாமி நீக்குகிற அளவிற்கு அவருக்கு தகுதி இல்லை என்பதுதான் உண்மை.
அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் சார் இது அதிமுகவை?
நீங்க பொறுத்திருந்து பாருங்களேன். அதிமுக இந்த தேர்தலில் அதிமுகன்னு நீங்க சொல்றது தவறு. எடப்பாடி திமுக இந்த தேர்தலில் உறுதியாக வீழ்த்தப்படும், துரோகம் வீழ்த்தப்படும்.
Meriba paneer soda. I trust Meriba.